ஒரு நாள் வேடர் குலத்தைச் சேர்ந்த ஏகலைவன் துரோணாச்சாரியாரை அணுகி தனக்கு வில்வித்தை கற்றுத் தருமாறு வேண்டினான். துரோணாச்சாரியார் வேடர் குலத்தைச் சேர்ந்த இவனுக்கு இராணுவ பயிற்சி தேவையில்லை என்று எண்ணி அவனுக்கு வில்வித்தை கற்றுத்தர மறுத்துவிட்டார். மனம் தளராத ஏகலைவன் வில்வித்தையின் மீது கொண்ட பற்றின் காரணமாக துரோணாச்சாரியார் போலவே ஒரு உருவத்தை வடிவமைத்து அதனை நாள்தோறும் வணங்கி வில்வித்தை பயில ஆரம்பித்தான். அவன் ஆர்வத்தாலும் குருபக்தியாலும் வில்வித்தையில் தலை சிறந்தவனானான். ஒரு நாள் பாண்டவர்களும் கௌரவர்களும் அவர்கள் வளர்த்து வந்த நாயுடன் காட்டிற்கு வேட்டையாட சென்றனர். அப்போது காட்டில் அங்கும் இங்கும் சுற்றித் திரிந்த நாய் வில்வித்தை பயின்று கொண்டிருக்கும் ஏகலைவனை பார்த்து சத்தமாக குரைத்தது. அதனால் ஏகலைவன் தனது அம்பால் நாயை காயப்படுத்தாமல் அதன் வாயை மட்டும் அடைத்தான். அந்த நாயைக் கண்ட பாண்டவர்களும் கௌரவர்களும் இவ்வாறு யாராலும் செய்ய இயலுமா என்று ஆச்சரியமுற்று அந்த நாய் வந்த திசையை நோக்கி சென்று ஏகலைவனை சந்தித்து உன் குரு யார் என்று வினவ அவனும் துரோணாச்சாரியார்தான் என் குரு என்று கூறினான். அதன் பின் பாண்டவர்களும் கௌரவர்களும் நடந்த நிகழ்வை துரோணாச்சாரியாரிடம் விளக்க துரோணாச்சாரியார் ஏகலைவனை அழைத்து என்னை நீ குருவாக எண்ணுகிறாயா என்று கேட்டார். அதற்கு அவன் நான் உங்களை முழு மனதுடன் என் குருவாக ஏற்கிறேன் என்று கூறி அவர் பாதத்தில் விழுந்து வணங்கினான். பிறகு துரோணாச்சாரியார் அப்படியானால் நீ எனக்கு குருதட்சணை செலுத்துவாயா என்று கேட்க அதற்கு அவன் நிச்சயம் செலுத்துவேன் என்றான். தங்களுக்கு என்ன குருதட்சணை வேண்டும் என்று கேட்டான். அதற்கு துரோணாச்சாரியார் எனக்கு உன் வலது கை கட்டை விரலை தானமாக கொடு என்று கேட்டார். உடனே அவன் சற்றும் யோசிக்காமல் தனது வலது கை கட்டை விரலை வெட்டி துரோணாச்சாரியாரிடம் கொடுத்தான். இதனால் ஏகலைவனால் அம்பை எய்ய இயலவில்லை. எனவே பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனன் சிறந்த வில்லாளியாக திகழ்ந்தான்.